அப்படிப்பட்ட ஒரு விபத்து நடந்தா இதுதான் இந்தியாவுடைய கடைசி தேர்தல் என்பதை நான் இணைந்து வைத்துக் கொள்ள வேண்டும் அதுக்கப்புறம் யாரும் நம்ம கிட்ட வந்து ஓட்டு கேட்க வேண்டாம் நம்ம கிட்ட தேர்தலில் நடக்காது நடைகளை பற்றி சொல்கிறார்கள் நம்ம ஒரு முதலமைச்சர் டெல்லியோட முதலமைச்சர் அரவிந்த் கேஜ்ரிவால் அவரை சிறையில் வச்சிருக்காங்க துணை முதலமைச்சரும் சிறையில் வச்சிருக்காங்க ஆனா அந்த குற்றத்தில் பங்கிருக்க கூடியதாக சொல்லப்படுகிற ரெட்டி என்பவர் யாருக்கு அதிகமாக தேர்தல் பெற்றோர் கொடுத்திருக்காரு பிஜேபி கோயில் பூஜையே நடத்த முடியாத எத்தனையோ கோயில் இருக்கு அந்த கோயிலுக்கு எல்லாம் கொடுத்துட்டு இருந்த நிதிய ஒரு லட்சத்துல இருந்து இரண்டு லட்சமாக உயர்த்தி தந்தது அந்த தளபதி அவர்களுடைய ஆட்சி அதே போல ஒரு பூஜை கூட செய்ய முடியாம இருந்த பன்னெண்டாயிரத்தாயிரம் கோயிலுக்கு நிதியை உயர்த்தி வழங்கி நூத்தி முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு அத்தனை கோயிலும் பூஜை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி யாருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்லைங்கிறது முக்கியம் நம்பக்கூடியவர்களை யார் பாதுகாக்கிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம் நம்ம வீட்டு பிள்ளைங்க பசியோட மதியான வரிக்கு பேசுறாரு என்று அங்க இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணலை நம்மளுடைய நிதியல்லாம் பிடிக்க போயிடுறாங்க நம்மளோட வருமானத்தை எல்லாம் பிடிக்கிறாங்க வரி வரையும்

சாதாரண சாமானிய ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களுக்கான நாடு மறுபடியும் நீக்கப்படும் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான நல்ல திட்டங்கள் கொடுக்கப்படும் இதுக்கு மேல பிஜேபி இந்தியாவிலே மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது முடியாது என்ற அந்த நிலையை நாம் உருவாக்கி காக்க வேண்டும் நிலையை உருவாக்க கோவையிலே நம்முடைய வேட்பாளர் உங்களுக்காக பணியாற்றக்கூடிய வேட்பாளர் நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய வேட்பாளர் உண்மையை பேசக்கூடிய வேட்பாளர்

இல்லையா பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் தான் அதே போல நான் முதல்வன் திட்டத்தின் வழியாக வேலை வாய்ப்பை கொண்டிருக்கக்கூடிய பயன்பெறக்கூடியவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்து பிள்ளைகள் தான் அதே போல நம்ம வீட்டு பெண்கள் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக புதுமை பெண்

இதெல்லாம் கொண்டு வந்த போது அவங்களோடு நின்று கை தட்டி ஆமா நாங்க அதுக்கு சப்போர்ட் பண்றோம் உங்க கூட நிக்கிறோம் அப்படின்னு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறது யாரு அதிமுக எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு சொல்றாரு அவங்க வேற நாங்க வேற எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லை நம்பாதீங்க மக்களுக்கு நடந்த கொடுமை அத்தனைக்கும் இவங்களும் பங்கு இன்னைக்கு பிரிஞ்சிருப்பாங்க நாளைக்கு மறுபடியும் ரெண்டு சேர்ந்து ஒட்டிக்கும் இதுவரைக்கும் ஒரு வார்த்தை முதலமைச்சர் திமுக நம்ம இந்தியா கூட்டணியிலிருந்து அத்தனை பேரும் பாஜக மோடிய விமர்சனம் செய்கிறார்கள் கேள்வி கேட்கிறார்கள் ஒத்துிமுதான் இதுவரைக்கும் ஒரு வார்த்த பிரதமரையோ பிஜேபியோ விமர்சனம் செஞ்சு பேசி இருக்காரா எடப்பாடி இல்ல அவர் அவருக்கு என்னமோ இந்த அட்டப்பின் தேர்தல்

எல்லா வசதிகளும் உருவாக்கப்பட வேண்டும் கல்லூரிகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று தேர்தல் அறிக்கையிலே வாக்குறுதி அளித்திருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி அதனால இந்த பகுதி முன்னேற வேண்டும் என்றால் கூட அண்ணாமலை சொல்ல விரிவாக்கம் பண்றதுக்கு நம்ம அக்கறை காட்டல ஒண்ணு கேட்கிறேன் ஹோட்டல் விரிவாக்கம் பண்ணணும் நாங்க இடத்த வாங்கி கொடுத்துருவோம் கவர்மெண்ட்ல ஏர்போர்ட் விரிவாங்க மக்களுக்கு பயன்படுத்த மகிழ்ச்சி இடத்த வாங்கி கொடுத்துருவோம் நீங்க வாங்கி வச்சுக்கிட்டு அதை கொண்டு போய் அதானிக்கும் அம்பானிக்கும் கொடுத்தீங்களே யார் வீட்டு காசு தமிழ் மக்களுடைய காசு உங்க வரிப்பணத்துல வாங்கக்கூடிய இடத்தை நீங்க ஒரு அரசாங்கம் அப்படின்னு நினைச்சு உங்களுக்கு நாங்கள் இலவசமா கொடுக்கணும் இலவசமா வாங்க தமிழ்நாட்டு நிலத்தை நீங்க கொண்டு போய் கார்ப்பரேட் கம்பெனியை கொடுக்குறதுக்கு நாங்க எதுக்கு உங்களுக்கு இடத்த தமிழ்நாடு மக்களுடைய கரசு செலவழித்து வாங்க வேண்டும் இதை கேட்காத பதில் இல்ல கேள்வி கேட்டீங்கன்னா சேலத்துல ரெண்டு விவசாயி ஒரு பிஜேபி ஆசாமி அவங்களோட இடத்தை

இன்னொரு மகேந்திர பேங்க் இந்தியா தகராறு அந்த தகராறுக்கு போகுது கோர்ட்ல விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது அந்த நேரத்திலேயே தேர்தல் பத்திரம் பிஜேபி வாங்குறாங்க

நேரம் இது கேள்வி கேட்க வேண்டிய நேரம் இது என இந்த பகுதியில சிறு குறு தொழில்கள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி இந்த பகுதி இருக்கக்கூடிய பகுதி இந்த பகுதி ஜிஎஸ்டி வந்த பிறகு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் தொழிற்சாலைகளை மூடி இருக்கக்கூடிய பெருமை எடப்பாடி பழனிசாமிக்கும் மோடிக்கும் இருக்கு

அவங்களுக்கு ஜிஎஸ்டி போட்டு ஜிஎஸ்டி ஃபார்ம் சரியா ஃபில் அப் பண்ணலன்னா அதுக்கு தவறு என்று சொல்லி அதுக்கு அபராதம் போட்டு அவங்களை சித்திரவதை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் பிஜேபி ஆட்சி போன வருஷம் கூட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறு சிறு தொழிற்சாலைகளை நடத்திக் கொண்டிருக்க மாநாடு நடத்தினாங்க மாநாடு நம்முடைய ஆட்சி ஒன்றியத்திலே இந்தியா கூட்டணி ஆட்சி வரும் பொழுது இந்த ஜிஎஸ்டியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் சரி செய்யப்படும் என்று நம்முடைய முதலமைச்சரான தளபதி அவர்கள் வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள் அது நிச்சயமாக சரி செய்யப்படும் அதே போல விவசாயிகள் போராடி அடிப்படை ஆதார நிலை வேண்டும் என்று அடிப்படை ஆதார நிலையை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு விவசாயிகளோட கடனை ரத்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு உண்டாதிக்கூடிய ஆட்சிதான் ஆட்சி கத்து செஞ்சிருக்காங்க

அந்த பெருமையோடு இருக்க முடியவில் நம்முடைய தலைவர் அதனால இந்த ஆட்சி அதானிகளுக்கும் அம்மானிகளுக்குமான ஆட்சி சாதாரண சாமானிய மக்களுக்கான ஆட்சி கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சிலிண்டர் வேலை மோடி ஆட்சிக்கு வந்தபோது நானூற்று பத்து ரூபாய் மானியம் கொடுக்குறேன் யாருக்கு மானியம் வந்தது யாருக்குமே தெரியாது நம்முடைய ஒன்றிய கூட்டணி ஆட்சி அங்கே வரும் பொழுது இந்திய கூட்டணி ஆட்சி டெல்லியிலே வரும் வந்தவுடன் கேஸ் ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும் என்று முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய அறிவித்திருக்கிறார்கள் பெட்ரோல் வழங்கப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் தோல் கேட்க எங்கம் போனாலும் தோல் கே இன்னும் இருபது தோல் கேட்க

தளபதி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக அவர்களுக்கு உங்களுடைய பொண்ணான வாக்குகளை முறையிலே அளித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் இந்த தொகுதியில

சப்போர்ட்ல வெற்றி பெற்று விடலாம் என்று கணக்கு போட்டு அந்த கணக்கும் தப்பா போய் வந்து கோயம்புத்தூர்ல மாட்டிக்கொண்டு அண்ணாமலை அவர்கள் வேண்டாம் வேண்டாம் அது பொய்யா சொல்லி அது சாப்பிட்டு நடக்காது போட்டி மூணாவது இடத்தில் போட்டி போடலாம் வெற்றி என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு என்பது அசைக்க முடியாத உண்மை ஆனால் தினம் பேட்டி கொடுத்து தவறான விஷயங்களை பொறிகளை அள்ளி அள்ளி

தூத்துக்குடியில் காயல் பட்டினத்துல தான் தேர்தல் வந்து நிதி ஒதுக்கி கொடுத்து ஒரு மருத்துவமனை கட்டுவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டு அடிகள் நாட்டப்பட்டு அந்த கட்டளமும் கட்டி முடிச்சு மக்களுடைய பயன்பாட்டிற்கு தரப்பட்டு விட்டது ஆனால் அடிக்கல் நாட்டம்ல அந்த போட்டோவை எடுத்து போட்டு இவங்க ஏம்ஸ் கட்டி முடிக்கல ஏம்ஸ் கட்டி முடிக்கலன்னு சொல்றாங்க ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல்லையே பத்தொன்பதுல அடிக்கல் நாங்க கட்டி முடிக்கல எனக்கு ஒரே சந்தேகம் நம்ம தானே போய் திறந்து வச்சு டாக்டர் இருந்தாங்க அதுக்கப்புறம் இன்னும் ஒருத்தர் போய் பார்த்துருக்கோமே அப்படின்னு போட்டோஸ் எல்லாம் திருப்பி எடுத்து அப்புறம் போடணும்னா இவங்க கட்டி முடித்து மக்கள் பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டல் என்னோட தொகுதியிலேயே அடிக்கல் நாட்டப்பட்ட போட்டோ எடுத்து பண்ணவே இல்லைன்றாங்க ஒவ்வொரு இடத்திலும் பொய்யான பரப்பி மக்களுக்கு இடையே இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையே என்று பிரச்சனைகளை தொடர்ந்து உருவாக்கி இந்த நாட்டில் யாருமே நிம்மதியா அமைதியா வாழ முடியாது வாழக்கூடாது என்ற அந்த நிலையை இவர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க பிஜேபி நான் உடனே கேட்க தமிழ்நாட்டில் இப்ப நிம்மதியா நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் உங்களுடைய ஆசை கனவு என்ன உங்களுடைய பிள்ளைகள் நல்லா படிக்கணும் நல்ல வேலை கிடைக்கணும் வசதியாக மரியாதையாக வாழ வேண்டும் அடிப்படை வசதிகள் நமக்கு வேணும் நல்ல ஹாஸ்பிட்டல் வேணும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கனவு மணிப்பூரில இருக்கக்கூடிய மக்களுடைய கனவு என்ன என்னுடைய பிள்ளைகளை நான் உயிரோடு பாதுகாக்க வேண்டும் என் பிள்ளை காணும் உயிரோட திரும்பி வருமா வராதா வந்தா போதும் வேற ஒண்ணுமே வேண்டாம் என் வாழ்க்கையில் என் வீடு நான் திரும்பி போ என்னைக்காவது ஒரு நாள் எங்க வீட்டுக்கு எங்க முகாம்ல இருந்து திரும்பி போக முடியுமா முடியாதா என் அம்மா அப்பா என்னோட இருக்காங்க இந்த முகாம்ல மருந்து மாத்திர வாங்க முடியல இதுதான் பிஜேபி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என் பிள்ளைகளை பாதுகாப்பா வச்சுக்கிட்டா போதும் அடுத்து தலைமுறைக்கான கனவுகளும் இல்லாமல் அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை மீட்டெடுக்க வேண்டும் நம்முடைய சொல்வது போல இது மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டம் என்பதை நாம் வறந்துவிடக் கூடாது பிரதமர் பெண்களுடைய சக்தி பாரத் மாதா ஜெய் என்று எல்லா இடத்திலையும் ஆனா இந்த ஆட்சியில பெண்களுடைய நிலை என்ன மணிப்பூர்ல இரண்டு பெண்கள் ஆயிரம் பேரால் துன்பப்படுத்தப்பட்டார்கள் பாலியல் ரீதியாக கொடூரமாக நடத்தப்பட்டார்கள் போய் ஒரு நாள் போய் பிரதமர் அவங்களுக்கு எப்படி இருக்காங்கன்னு கேட்டிருக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாற்பத்தி நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மேல பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கக்கூடியவர்கள் மேல நாற்பத்தி நாலு பேர் மேல பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு பாஜக